அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். கான்ஹா சாந்திவனத்திற்கு மீண்டும் வருகை புரிவது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. வீட்டிற்கு திரும்புவது போல் உணர்கிறேன். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் இந்த வளாகத்தை திறந்து வைத்ததன் மூலம் மகிழ்ச்சி அடைந்தேன். மேலும் இந்த மூன்று வருடங்களில் இவ்விடம் வளர்ந்து செழித்திருப்பதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். Heartfulness தியானத்திற்காக மட்டுமின்றி மனித குலத்திற்கு பெருமளவு பயனளிக்கும் பல உன்னத முயற்சிகளில் பங்கேற்கவும் உலகம் முழுவதிலுமிருந்து பார்வையாளர்களை இவ்விடம் ஈர்க்கிறது. இதயமானது நமக்கு வழிகாட்டும் ஒளியாக இருக்கும்போது நாம் என்ன அடையலாம் என்பதற்கான உண்மையான ஒரு காட்சிப் பொருளாக இதனை கருதலாம். தாஜி அவர்களைப் போன்ற தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவர் இன்றி இத்தகைய இடத்தை உருவாக்குவது கடினமாகும். தாஜி அவர்களின் முத்திரை குணங்களான பணிவு மற்றும் எளிமையினால் உண்மையிலேயே அசாதாரணமான ஒன்றை அவரால் அடைய முடிந்துள்ளது. மனித குலத்தின் ஆன்மீக மேம்பாட்டிற்காக அயராது உழைத்து வரும் அவர் நம் அனைவருக்கும் உத்வேகம் அளிப்பவராக இருக்கிறார். Heartfulness வழிகாட்டியாக அவரின் பங்களிப்பால் சகஜ மார்க்கமும் Heartfulness இயக்கமும் என் வாழ்க்கையில் முக்கிய அங்கமாக இருந்து வருகின்றன. இந்த எளிய பயிற்சி வழங்கும் ஆழ்ந்த அமைதியையும் ஆறுதலையும் நான் நீண்ட காலமாக அனுபவித்து வருகிறேன். லாலாஜி மகராஜ் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த நடைமுறைக்கேற்ற ஆன்மீக பயிற்சி முறையை நமக்கு வழங்கிய பாபூஜி மகராஜ் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். பாபூஜி மகராஜ் அவர்களின் நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த நாள் ஆண்டு விழா இந்த வருடம் வருகிறது. தாஜி அவர்கள் மிகுந்த கனிவுடன் விழா குழுவின் தலைவர் பொறுப்பை எனக்கு வழங்கியுள்ளார். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வது எனக்கு கிடைத்த பெருமையாகும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஆண்டை ஹார்ட்ஃபுல்னஸ்க்கு மட்டுமல்ல, நமது ஒட்டுமொத்த மனித குடும்பத்திற்கும் மறக்க முடியாத ஒன்றாக ஆக்குவோம் என நம்புவோம். பூஜ்ய பாபூஜி மகராஜ் அவர்களின் பிறந்தநாள் விழா வாய்ப்பை பயன்படுத்தி நம் பரிணாம வளர்ச்சி அதன் உச்சத்தை எட்டும் ஒரு புரட்சிகரமான வருடமாக இது இருக்கும் என நமக்கு நாமே உறுதியளிப்போம். மேலும் இதுவே நமது அன்பிற்குரிய தாஜி அவர்களுக்கு நாம் அளிக்கும் குரு தட்சணை ஆகும். உங்கள் அனைவருக்கும் நன்றி.